படைத்தவனை பார்த்து படைப்பினங்களை அறிந்து கொள்வோம் என்ற தலைப்புக்கு கீழால நாங்கள் சிங்கத்தை பற்றி கடைசி பதிவுல பார்த்தோம். இந்த பதிவுல அந்த சிங்கத்துடைய வேட்டை, தன்னுடைய குட்டிகளுக்கு அந்த சிங்கம் எப்படி வேட்டையை பழக்கிறது, இப்படியாப்பட்ட ஆற்றலை அல்லாஹ் எப்படி அந்த சிங்கத்துக்கு கற்றுக் கொடுக்கிறான் என்பதை தெளிவாக பார்ப்போம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. படைத்தவனை பார்த்து படைப்பினங்களை அறிந்து கொள்வோம் என்ற தலைப்புல கடைசி பதிவுல சிங்கத்தை பற்றி அதனுடைய பல விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். எப்படியாப்பட்ட ஆற்றல்களை, யுக்திகளை அல்லாஹ் சிங்கத்துக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவுல அந்த சிங்கத்துக்கு அல்லாஹ் எப்படி வேட்டையாடக்கூடிய ஆற்றலை, அந்த யுக்திகளை கொடுத்திருக்கிறான் என்பதை நாங்கள் தெளிவாக பார்ப்போம். இந்த உலகத்தில் மிகச்சிறிய இதயம் கொடுக்கப்பட்ட மிருகம் எது என்று சொன்னால் அது சிங்கம் தான். இந்த சிங்கத்தில் வந்து பெரும்பாலும் பெண் சிங்கங்கள் தான் வேட்டைக்கு செல்லுமே தவிர ஆண் சிங்கங்கள் வேட்டையாடுவதென்பது மிகவும் குறைவு. வேட்டையாடும் தான், ஆனால் மிக குறைவு. பெண் சிங்கங்கள் தான் அதிகமாக வேட்டைக்கு செல்லும். இதே போல இந்த சிங்கம் ஒரு நாளைக்கு இருபது கிலோ புதிய ஃப்ரெஷ் மீட் இறைச்சிகளை சாப்பிடும். இந்த சிங்கத்துடைய குட்டிகளுக்கு வேட்டையை படித்து கொடுப்பதே பெண் சிங்கம் தான், தாய் சிங்கம் தான் எப்படி வேட்டையாடுவது என்ற முறையை கற்றுக் கொடுக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் ஒரு ஆற்றலை இந்த பெண் சிங்கத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். சிங்கக்குட்டிகள் பிறந்து பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஒன்றரை வருடங்களுக்கு பிறகு மிகவும் வலிமையுள்ள சிங்கங்களாக அவைகள் மாறிவிடும். உதாரணமாக ஆப்பிரிக்கன் எருமை, African buffalo என்று கூறுவார்கள். இது எழுநூறு கிலோகிராம் எடை கொண்டது. இந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவை இந்த சிங்க குட்டிகள் எப்படி வேட்டையாடும் என்பதை பார்த்து அல்லாஹுடைய ஆற்றலை எம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த எழுநூறு கிலோ எடையுள்ள ஆப்பிரிக்கன் பஃபலோவை ஒரு சிங்கத்தால் தனியாக வேட்டையாட முடியாது. மாற்றமாக இந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவை வேட்டையாடுவதற்காக வேண்டி சிங்கம் ஒரு குழுவாக நின்று தயாராக இருக்கும் வேட்டையாடுவதற்காக வேண்டி. ஒரு சிங்கம் தனியாக இந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவை வேட்டையாடும் என்று சொன்னால் அந்த African buffalo அந்த சிங்கத்தை தன்னுடைய காலால் எட்டி உதைத்து தன்னுடைய கொம்பால் தாக்கும். இதனால் அந்த சிங்கத்திற்கு பலத்த காயம் ஏற்படும். இப்படி தனக்கு பலத்த காயம் ஏற்படும் என்பதை அறிந்த சிங்கம் தனியாக இந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவை வேட்டையாடாது. மாற்றமாக ஒரு குழுக்களாக இருந்து இந்த சிங்கத்தை எப்படி வேட்டையாடுவது என்ற ஒரு திட்டத்தை தீட்டும். இந்த ஆப்பிரிக்கன் பஃபலோ தாக்குவதின் காரணமாக சில சந்தர்ப்பங்களில் சிங்கம் கூட இறந்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு பவர் இந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கொடுத்தது யார்? அல்லாஹ் தான். அருமையானவர்களை, இப்படியாப்பட்ட ஒரு பவரை அல்லாஹ் அந்த எருமைக்கு கொடுத்திருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவை எப்படியாவது வேட்டையாட வேண்டும் என்ற நினைப்புல இந்த சிங்கம் கூட்டமாக இருந்து ஒரு முடிவை எடுக்கும். அல்லாஹ் இப்படியாப்பட்ட உணர்வுகளை அந்த சிங்கங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்துகிறான். இந்த ஆப்பிரிக்கன் பஃபலோக்கள் எந்த இடத்துல கூட்டமாக இருந்து அவைகள் புட்களை மேய்ந்து கொண்டிருக்குமோ, இந்த நேரத்தில் ஒரே ஒரு சிங்கம் மட்டும் போய் அந்த கூட்டத்தை கலைக்க ஆரம்பிக்கும். ஏனைய சிங்கங்கள் எல்லாம் புதருக்கு பின்னால் மறைந்து ஒளிந்து கொண்டிருக்கும். இந்த பஃபலோக்கள் அப்படியே கலைக்கப்பட்டு அவைகள் விரண்டு ஓடக்கூடிய நேரத்தில் ஒரே ஒரு பஃபலோவை மட்டும் இந்த ஒரு சிங்கம் தனிமைப்படுத்தும். அந்த சிங்கத்தை பிடிப்பதற்காக வேண்டி அந்த பஃபலோ சிங்கத்தை விரட்டி கொண்டு வரும் சந்தர்ப்பத்தில் புதருக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய சிங்கங்கள் எல்லாம் திடீரென அந்த பஃபலோவின் அந்த ஆப்பிரிக்கன் எருமையின் மீது பாயும். ஒரு சிங்கம் அதனுடைய பிடரியை நன்றாக தன்னுடைய வேட்டை பற்களால் பிடித்துக் கொள்ளும். இன்னொரு சிங்கம் அதனுடைய முதுகு நரம்பை பாய்ந்து பிடித்துக் கொள்ளும். இன்னொரு சிங்கம் அந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவுடைய வாயை அப்படியே தன்னுடைய வேட்டை பற்களால் இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும். காரணம் என்ன? அந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவை பலகீனப்படுத்துவதற்காக வேண்டி. ஒரு எதிரியை நாங்கள் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அந்த எதிரியை நாங்கள் பலவீனப்படுத்த வேண்டும். இந்த அடிப்படையில் தான் சிங்கங்களும் முதலாவதாக அந்த ஆப்பிரிக்கன் பஃபலோவை வேட்டையாடுவதற்கு முன்னால் அதனுடைய பவரை, அதனுடைய சக்தியை குறைத்து பலகீனப்படுத்துவதற்காக வேண்டி இப்படியாப்பட்ட ஒரு யுக்தியை கையாளும். ஏன் ஒரு சிங்கம் அதனுடைய வாயை மட்டும் தனியாக பிடிக்கும் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம், அதை பலகீனப்படுத்துவதற்காக. இன்னொரு முக்கியமான காரணம், அது தன்னுடைய கொம்பால் தாக்காமல் இருப்பதற்காக வேண்டி. கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலங்கள் கூட விடாமல் இந்த சிங்கங்கள் அப்படி இறுக்கமாக இந்த எருமையை பிடித்து கொண்டிருக்கும். கடைசியில் தன்னுடைய சக்தியை இழந்த எருமை என்ன செய்யும்? அப்படியே ஒரு பக்கமாக சாய்ந்துவிடும், படுத்துவிடும். அதற்கு பிறகு இலகுவான முறையில் அந்த எருமையை இந்த சிங்கங்கள் கொன்று அந்த எருமையை தங்களுடைய இரையாக ஆக்கிக் கொள்ளும். அந்த சிங்க கூட்டம் பல தடவை இந்த எருமையுடைய இறைச்சியை வைத்து சாப்பிட்டு தன்னுடைய வயிற்று பசியை போக்கிக் கொள்ளும். ஆக அருமையானவர்களே, இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ரப்புன் அல்லதி, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, எங்களுடைய இரட்சகன் எப்படியாப்பட்டவன் என்றால் அஅதா குல்ல ஷைஇன் ஹல்கஹு, ஒவ்வொரு விடயத்திற்கும் ஒரு படைக்கோலத்தை கொடுத்து சும்ம ஹதா, பிறகு எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறையை காட்டிக் கொடுத்திருக்கிறான். ஒரு சிங்கம் எப்படி தன்னுடைய இரையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற யுக்தியை ஏற்படுத்தியது அல்லாஹ். அருமையானவர்களே, இந்த ஆப்பிரிக்கன் எருமையை எவ்வாறு வேட்டையாடினால் எங்களுடைய இரையாக அது மாறும் என்ற யுக்தியை சிங்கங்களுடைய உள்ளத்திலே போட்டவன் அல்லாஹ். அந்த அடிப்படையில் இவைகள் வேட்டையாடுகின்றன. ஆகவே இது போன்ற இன்னும் ஏராளமான சிங்கம் வேட்டையாடக்கூடிய யுக்திகள் இருக்கின்றன. இவைகளை நாங்கள் அறிந்து அந்த அல்லாஹ் யார் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இப்படியாப்பட்ட படைப்பினங்களை பார்த்து படைத்த அல்லாஹ்வை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.